Many times it's not the problem, but the reaction to the problem that creates chaos in life. உண்மைதானே இது? பல சமயங்கள்ல ஒரு குழப்பம் உண்டு பண்ணுறது ஒரு பிரச்சனைனால கிடையாது. அந்த பிரச்சனையை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோமோ அதனாலேயே குழப்பங்கள் அதிகமாயிடும். ஏன்னா பிரச்சனை வந்த உடனே நம்மளோட மனசு பேனிக் ஆயிடும். அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், பொறுமையா எப்படி ஃபேஸ் பண்ணணும், அதுக்கு உண்டான தீர்வை எப்படி காணணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் மைண்ட் யோசிக்காம டென்ஷன் ஆகி பேனிக் ஆகி குழப்பங்கள் மேல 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 உண்டாகி அது பூதாகாரமா ஆயிடும். ஸோ பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை யாருக்குங்க இருக்கு? எல்லாருக்குமே இருக்கு. எனக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு, எல்லாருக்குமே இருக்கும். பட் அதுக்கு ரியாக்ட் பண்ணுறதை விட ஸ்லோவா யோசிச்சு ரெஸ்பாண்ட் பண்ணணும். எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணுமோ அப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குட்டி கரப்பாம்பூச்சி பறக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாகவே கேர்ள்ஸுக்கு பயமா இருக்கும், ஃபீமேல்ஸ்க்கெல்லாம் கரப்பாம்பூச்சி பார்த்தா பயமா இருக்கும் பல பேருக்கு. அப்படி எப்படி தட்டி விட்டு இங்கே ஓடி அங்கே ஓடி பண்ணுறதை விட ஸ்டாண்ட் ஸ்டில்லாக இருந்தோன்னா அது ஒரு இடத்துல நிற்கும். பொறுமையாக அதை தூக்கி போட்டுடலாம். ஓகே, எல்லாராலும் அது முடியாது. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். So don't react but respond. அப்படி இருந்தால் தான் நமக்கும் நல்லது. Take care.